Okay.
Rain coat, poncho rain coats, அதுக்கப்புறம் எல்டி ஷீட்ஸ்.
இதுலேயே கலர் நிறைய வருங்களா?
கலர் நிறைய வருதுன்னா குவாலிட்டி தகுந்த கலர் வந்து.
சரிங்க.
இது நம்மளுக்கு பாத்தீங்கன்னா 150 மைக்ரான்ஸ்னா.
ஓகே. இதுக்கு எது யூஸ் பண்ணுறதுங்க?
ஆனா இது வண்டிக்கு போட்டிக்கலாம், மேலே ஷெட்டுக்கு போட்டிக்கலாம்,
வண்டிக்கு போட்டுக்கலாம், கொஞ்சம் அப்படியே பிரிச்சு காட்டுங்க பார்த்து. இதே சைஸஸ்லாம் இருக்குங்களா? நல்லா சூப்பரான.
நல்லா உழைக்கும்ண்ணா.
Okay, super. அடுத்ததுங்க?
அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து சொல்லுவாங்க, பக்கத்துல இருக்கு அந்த சைஸ் கொடுத்துருவாங்க.
சரிங்க, ஓகேங்க. நெக்ஸ்ட் ப்ரோ.
சில பேர் வந்து போல்ட்ரிக்கு வந்து இதுல டிரான்ஸ்பரண்ட் கலர் கேட்பாங்க.
ம். இது டிரான்ஸ்ஃபர் கலருங்களா? இது
ஆமா, இப்போ 350 இது வந்து புது ஐட்டம் வந்துருக்குண்ணா.
ஓகே. இது என்ன ஐட்டங்க? இந்த பாருங்க, இழுக்கிற ஒண்ணுமே ஆகல பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது. இதை அப்படியே சைஸ் பார்க்கலாங்களா?
இது வந்து 9 காரணம். இது சின்ன சைஸ் 12 mm.
Hi friends, welcome to Sai Arun Vlogs. நம்ம எங்க வந்து பார்த்தீங்கன்னா Rajguru tarpaulin தான் வந்திருக்கோம். வணக்கம் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கு.
உங்க எக்ஸாக்ட் லொகேஷன் எங்க இருக்கு ப்ரோ?
நம்ம லொகேஷன் வந்து Rajguru tarpaulin, NH road, townhall கிட்ட, opposite to old Raja theatre.
Bro, இப்போ நீங்க வந்து tarpaulin என்னெல்லாம் பண்றீங்க?
தார்போலின்ல நம்ம வந்து பண்ணிட்டு இருக்கோம் HDP products, LDP products, nylon, cotton tarpaulins, அதுக்கப்புறம் வந்து நெட் ரோல் பண்ணிட்டு இருக்கோம்னா rain coat, poncho rain coats, அதுக்கப்புறம் எல்டி ஷீட்ஸ், அதுக்கப்புறம் வந்து car covers, bike covers, ropes பண்ணிட்டு இருக்கோம்.
ம். okay, சரிங்க. ஓகே. இப்போ வந்து காருக்கு, இந்த பைக்குக்கு ப்ளஸ் லாரி எல்லாமே பண்றீங்களா?
எல்லாம் A to Z பண்ணிட்டு இருக்கோம்.
A to Z பண்றீங்களா? என்னென்ன வெரைட்டிஸ் பண்றீங்க?
நம்ம வந்து பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இது
சரிங்க.
சில்வர் ப்ளூனா.
இது சில்வர் ப்ளூ.
இது வந்து சும்மா ரஃப் யூஸ் போடுவாங்கண்ணா.
ஆ ஓகே
ரஃப் யூஸ் கீழே பெயிண்ட் பண்ணும்போது சும்மா ரஃப் யூஸ் கொஞ்ச நாள் யூஸ் இருந்தா இது போடுவாங்கண்ணா.
ஓகே.
இது வந்து வந்து உங்களுக்கு வந்து 2.1 சதுரடி 2 ரூபா 10 காசு வந்து வரும்.
ம். ஆ ஓகே. இது எப்படி இதெல்லாம் வந்து லைஃப் எப்படி வரும் இதெல்லாம்?
ஆனா இது கொஞ்சம் லைஃப் மீடியமா தானே இருக்கும்ண்ணா.
சரிங்க.
ஆனா உங்களுக்கு கம்மியா யூஸ் இருந்தா இது போட்டுக்கலாம்.
ஓகே
உங்களுக்கு ரஃப் யூஸா இருந்தா கீழே விரிக்கிறதுக்கு, பெயிண்ட் அடிக்கிறதுக்கு இந்த குவாலிட்டி போட்டுக்கலாம்.
ஓகே. இது என்ன ரேட் வருங்களா இது?
ஆனா இது வந்து உங்களுக்கு 2 ரூபா 10 காசுண்ணா சதுரடி.
ஓகே. ம்
அடுத்தது பாத்தீங்கன்னா இது வருதுண்ணா.
ம். இதுலேயே கலர் நிறைய வருங்களா?
கலர் நிறைய வருதுண்ணா, குவாலிட்டி தகுந்த கலர் வந்து.
சரிங்க.
இது நம்மளுக்கு பாத்தீங்கன்னா 150 மைக்ரான்ஸ்ண்ணா.
ஓகே. இதுக்கு எது யூஸ் பண்ணுறதுங்க?
ஆனா இது வண்டிக்கு போட்டுக்கலாம், மேலே ஷெட்டுக்கு போட்டுக்கலாம்.
வண்டிக்கு போட்டுக்கலாம். கொஞ்சம் அப்படியே பிரிச்சு காட்டுங்க பார்த்து.
இதே சைஸஸ்லாம் இருக்குங்களா?
இதுல சைஸஸ் வருதுண்ணா.
ஓகே.
ஸ்டார்டிங் வந்து 12க்கு 9ல இருந்து 60க்கு 60 வரைக்கும் ரெடியா இருக்குண்ணா.
ஆ சரிங்க. ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா என்னதான் எதிர்த்தாலும் கிளியாத மாதிரி குவாலிட்டி.
கிழியாதுங்களா?
லைட் வெயிட்ல கிளியாத குவாலிட்டி.
ஆ
நீங்களே வேணா எடுத்து பாருங்க.
ஆமாம், ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குதுங்க. சூப்பராக இருக்குதுங்க. நல்லா சூப்பரான.
நல்லா உழைக்கும்ண்ணா.
Okay, super. அடுத்ததுங்க?
அடுத்தது பாத்தீங்கன்னா இதுக்கு வந்து சொல்லுவாங்க ஆரஞ்சு ப்ளூனா.
Orange blue.
அந்த சில்வர் ப்ளூ பார்த்தோம்ல ஃபர்ஸ்டா, அதுல கொஞ்சம் கெட்டி குவாலிட்டினா இது.
ஆமாங்க. ஓகே. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது ப்ரோ?
இது நம்மளுக்கு வண்டிக்கும் போடுவாங்க, ஷெட்டுக்கு மேலே போடுவாங்க, சும்மா ரஃப் யூஸ் இருந்தாலும் போடுவாங்க.
ம். ஓகே. ஓகே. இல்லை, நீங்கள் வந்து காருக்கு அப்புறம் பைக்குக்கு லாரி எல்லாமே நிறைய வெரைட்டி வச்சுருக்கீங்களா?
எல்லா இதுவும் இருக்கணும்.
ஓகே. உங்கள்கிட்ட மொத்தம் எவ்வளோ வெரைட்டி இருக்கும் இதில்?
கிட்ட கிட்ட தார்போலின்ல மட்டும் 10-12 வெரைட்டி இருக்கும்.
12 வெரைட்டி இருக்குங்களா? சரிங்க. அடுத்த ப்ராடக்ட் இது. இது என்ன ப்ராடக்ட் ப்ரோ?
இது வந்து பிளாக்னா.
ஆ
இப்போ செங்கல் சூளைக்கெல்லாம் பிளாக் தான் கேட்பாங்க மெயினா, ஏன்னா ஹீட் இழுக்கு.
சரிங்க. ஓகே. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இது வந்து செங்கல் சூளைக்கு மெயினா அந்த பிரிக்ஸ் வைப்பாங்கல்ல, பிரிக்ஸ்க்கு ஹீட் வேணும்னா அந்த யூஸ் போகுது.
செங்கல் சூளை. ஓகே ஓகே. ம். சரிங்க. உங்கள இந்த டாப் லைன் வந்து இந்த மழை வந்துச்சுன்னா கிழியாதுங்களா? அந்த நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்களா?
சில தார்போலின் இருக்கும்னா, ஆனா இதுவும் நல்லா இருக்கும்.
சரிங்க. ஓ ஓகே. இது எவ்வளோ ரேட்டுங்க?
ஆனா இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிட்ட கிட்ட 3.8 வரும் ஸ்கொயர் ஃபீட்.
3.8. இப்போ நீங்கள் எவ்வளோ ஸ்டார்டிங் ரேட்லேருந்து எவ்வளோ கொடுக்குறீங்க?
ஆனா ஸ்டார்டிங் ரேட் வந்து 2 ரூபா 10 காசுல இருந்து இருக்கு.
சரிங்க.
ஸ்டார்டிங் சைஸ் வந்து 9 கார்ல இருந்து இருக்கு.
சரி, ஓகேங்க. அதான் நம்ம கஸ்டமர் என்ன சைஸ் கேட்குறாங்களோ நீங்கள் இது பண்ணுவீங்க.
கஸ்டமர் என்ன சைஸ் கேட்பாங்க அது கொடுக்கலாங்க.
சரி, ஓகேங்க. அடுத்தது இது என்ன கலருங்க?
இது வந்து ஷில்ப் லைன் ஐட்டம்னா.
ஓகே. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இது கூட செங்கல் சூளைக்கு போடுவாங்கன்னா, அது வந்து பட்டருக்கு போடுவாங்க, நிறைய யூஸ் போகும்ண்ணா.
ஓகே. ம்.
இது வந்து என்ன சொல்லுவாங்கன்னா இலாஸ்டிக் மாதிரி இருக்கும்ண்ணா இது.
இது ஃபுல்லாக எலாஸ்டிக்குங்களா? எவ்வளோ இது பண்ணால் இழுத்தாலும் ஒன்றாகும்?
ஆமா, இது கிழிஞ்சாலும் உங்களுக்கு இலாஸ்டிக் மாதிரி இருக்கும் அப்படி.
ஆ. ஓ சூப்பருங்க.
ஆமா, இது வந்து 120 GSM.
ம்.
இது வந்து உங்களுக்கு பாத்தீங்கன்னா 2 ரூபா 80 காசுல இருந்து ஸ்டார்டிங்.
120. ஓகே, சூப்பருங்க. ம்.
அடுத்தது வந்து இதே ப்ராடக்ட்ல 200 GSM தான்.
200 GSM. Okay. ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா 4.8 வரும்ண்ணா ஸ்கொயர் ஃபீட், 4 ரூபா 80 காசு
4 பாயிண்ட். ஓகே. அதான் நீங்கள் வந்து கஸ்டமர் வந்து என்ன மாதிரி சைஸ் கேட்டாலும் உங்கள்கிட்ட இருக்குது. சின்ன சைஸ் வந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது.
இருக்குண்ணா. இருக்குண்ணா.
ஓகேங்க.
இல்லாட்டி அதுக்கு இன்னும் பக்கத்துல இருக்கு, அந்த சைஸ் கொடுத்துருவாங்க.
சரிங்க, ஓகேங்க. நெக்ஸ்ட் ப்ரோ.
சில பேர் வந்து போல்ட்ரிக்கு வந்து இதுல டிரான்ஸ்பரண்ட் கலர் கேட்பாங்க.
ம். இது டிரான்ஸ்ஃபர் கலருங்களா?
ஆமா,
இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
சில பேருக்கு தெரியற மாதிரி வேணும் பொருள், அந்த மாதிரி யூஸ் போகணும்.
சரி.
இது
ஓகே. இது வந்து எதுக்கு மெயினாக யூஸ் பண்ணுவாங்க? பைக்குக்கா காருக்கா?
பைக் காருக்கு இல்லைண்ணா, இது வந்து தார்போலின்.
இல்லை இல்லை, நான் கேட்குறேன், சாரி. இது எதுக்கு யூஸ் பண்ணுறது?
இது வந்து தார்போலின்னா வந்து சில பேருக்கு பொருள் தெரியுற மாதிரி வைக்கணும், அதுக்கப்புறம் டிரான்ஸ்பரண்டா இருக்கணும்.
ஓகே. சரிங்க. ம்.
போல்ட்ரிக்கும் போடுவாங்க, நிறைய யூஸ் போயிட்டு இருக்குண்ணா.
ஓகேங்க. வேறங்க?
வேற வந்து இதுல இப்போ 350 GSM இது வந்து புது ஐட்டம் வந்திருக்குண்ணா.
ஓகே, இது என்ன ஐட்டங்க?
இது வந்து பாருங்க, இதே ஐட்டத்துல கிரஸ்ட் சொல்லுவாங்க இது.
கிரஸ்ட். ஓகே.
ஆமா, கிரஸ்ட்ல யூவி ஐட்டம் தான்.
ஓ, இதுவும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
இன்னும் எழுத்தாலும் கிழியாது.
ஓ,
ஒரு ஹோல்ஸ் ஆனாலும் எக்ஸ்டெண்ட் ஆகாது, அந்த மாதிரி சொல்றது.
சூப்பர், நல்ல ப்ராடக்ட். ரொம்ப இழுத்தாலும் இந்த பாருங்க, இழுக்கிற ஒண்ணுமே ஆகல பாருங்க, ரொம்ப ஸ்ட்ராங்காகவே இருக்குது.
சூப்பரா இருக்கு. ஆமாண்ணா.
இது என்ன மெட்டீரியல் ப்ரோ?
அண்ணா இது வந்து காட்டன் கேன்வாஸ் தார்போலின் தான்.
ம்,
வண்டிக்கு மேல லாரிக்கு மேல போடுறது பாத்திருப்பீங்களா, துணிப்பாய் போடுவாங்க, அந்த தார்போலின் தான் இது.
ஆமாங்க. ஓகே, இதில் சைஸ் எப்படி? சைஸ் இது
அதே மாதிரி தான்ண்ணா உங்களுக்கு 12க்கு 9ல இருந்து 42க்கு 32 வரைக்கும் ரெடி சைஸ் இருக்குண்ணா.
ஓகே ஓகே. இது அப்படியே சைஸ் பார்க்கலாங்களா?
இது வந்து 9 காரணம், இது சின்ன சைஸ்.
சைஸ் எடுத்து கட்டுறதுங்க.
இது வந்து லென்த் எப்படி வருங்க? லென்த் எவ்வளோ? ஆனால் அது அப்படியே இது பண்ணாங்களா வருங்களா?
இது 9க்கு 6ண்ணா.
ஓகே, இது ஃபுல்லாக லாரிக்கு போகிறதுங்களா?
லாரிக்கு போகுதுண்ணா ஃபுல்லா.
சூப்பருங்க. ஓகேங்க. இன்னொரு கேள்வி, இப்போ இதில் வந்து இது நம்ம வெளியில போட்டாலும் மழையில் நஞ்சாலும் ஒன்றும் ஆகாதுங்களா? அந்த அளவு வந்து குவாலிட்டியாக இருக்குங்களா?
அண்ணா இதுக்குள்ள உங்களுக்கு சப்போர்ட் பாய் போட்டே ஆகணும்.
சப்போர்ட்.
அண்ணா இருக்கிறதுல பெஸ்ட் குவாலிட்டிண்ணா இது.
சரிங்க.
சப்போர்ட் பாய் போட்டீங்கன்னா உங்களுக்கு சூப்பர் லைஃப் வரும்.
எவ்வளோ ரேட்டுங்க இது?
அண்ணா இது வந்து உங்களுக்கு 11 ரூபா ஸ்கொயர் ஃபீட்.
11 ரூபா ஸ்கொயர் ஃபீட்.
ஆமாண்ணா,
ஓகே ஓகே. ஃபுல்லாக நீங்கள் ஹோல்சேலில் தான் பண்ணுறீங்க?
ஹோல்சேல் தான் கொஞ்சம்.
சூப்பர்.
ரீட்டைல் கஸ்டமர்ஸ்க்கும் கொடுப்போம். ஆனா அதுல கொஞ்சம் ரேட் வேரி ஆகும், ஜாஸ்தி இல்ல, கொஞ்சம் ரேட் வேரி ஆகும்.
ஓகே ஓகே.
இது வந்து பாத்தீங்கன்னா நைலான் தார்போலின்.
சரிங்க.
இது கூட வண்டிக்கு போடுவாங்கண்ணா. வண்டிக்கு மேல நைலான் தார்போலின் ரப்பர் பைப் போடுவாங்க, சில பேர் சொல்லுவாங்க, லாரிக்கெல்லாம் போடுவாங்க
லாரிக்கெல்லாம் போடுவாங்க.
சரிங்க சரிங்க. Okay sir.
அந்த தார்போலின் இது.
ம்,
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எஸ்கேடி பிராண்டோட வந்துடும், பிராண்டட் ஐட்டம்.
ஓகே. இது சைஸ் என்னங்க?
அது இது வந்து 15 by 12 இருந்து 42க்கு 32, 40க்கு 32 வரைக்கும் ரெடியா இருக்குண்ணா, Available size.
ஓகே. இப்போ வந்து ஒரு கஸ்டமர் ஆர்டர் பண்ணால் வந்து நீங்கள் வந்து முன்னாடியே சொன்னால் தான் நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்களா எப்படி?
இல்ல இல்லண்ணா, நம்மள்கிட்ட 15 by 12, 18 15, 24 18ல இருந்து 40க்கு 32 வரைக்கும் ரெடி சைசஸ் அவைலபிள் இருக்குண்ணா. அதுக்கு மேல சொன்னாங்கன்னா உங்களுக்கு கஸ்டமைஸ் பண்ணி ரெடி பண்ணி கொடுப்போம்.
சரிங்க. நீங்களே கஸ்டமைஸ், அதான் அவங்க என்ன மாதிரி சைஸ் கேட்டாலும் அவங்க நீங்கள் ரெடி பண்ணி கொடுப்பீங்க.
ஆமாண்ணா.
ம், சூப்பர். இது எதுக்கு நான் யூஸ் பண்ணுறது?
அண்ணா இது வந்து நெட்டுண்ணா, கிரீன் நெட்டு.
சரிங்க.
இது வந்து கன்ஸ்ட்ரக்ஷன் கிரீன் நெட்டா கட்டிருப்பாங்க தெரியுங்களா, வீட்டுக்கு முன்னாடி எல்லாம், அந்த யூஸ்க்கு போகும்ண்ணா.
ஆமாங்க. ம், ஓகே
இது வந்து 50% தான். இது அந்த யூஸ்க்கு போகுது. ரஃப் யூஸ்க்கு சைடு கட்டுவாங்க வீட்டுக்கு சைடுல, அந்த யூஸ்க்கெல்லாம் போகும். இதுல வந்து 5 அடி 10 அடி, 5 அடிக்கு 164 அடி ஒரு ரோல் வருதுண்ணா.
ஓகே. ம், சரிங்க. ம்,
164 அடி லென்த்து, 5 அடி ஹைட்டு.
ஓகே.
இல்லாட்டி 164 அடி 10 அடி ஹைட்டு.
ம்,
இதுல 50%ல எடுத்தீங்கன்னா, 5 அடியில எடுத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து வெறும் 800 ரூபா வரும்ண்ணா.
800 ரூவா. ம்,
அதே 10 அடியில எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1400 ரூபா வந்துடும் இந்த ப்ராடக்ட்ஸ்.
ஓகே
இது 50%னா.
ஓகேங்க.
அதுக்கு அடுத்தது வந்து இது சில பேர் கேட்பாங்க, நம்மளுக்கு இது வேண்டாம், நம்ம க்ளோஸா வேணும், எதுவுமே தெரியிற மாதிரி வேண்டாம், கார்டனிங்க்கு செடிக்கு அந்த பர்பஸ் கேட்பாங்கண்ணா.
ம், அதுக்கு இது யூஸ் ஆகும்.
அதுக்கு இது யூஸ் ஆகும்ண்ணா. இது 75% நெட்.
ம்,
இது வந்து பாத்தீங்கன்னா 75% தான். சுத்தமாக எதுவுமே தெரியாது. வெறும் 25% தான்.
Okay okay. ம்.
அந்த யூஸ் போகணும்.
யூஸ் பண்ணுவோம்.
இதுலேயே அதே மாதிரி சேம் 5 அடி ஹைட்ல இருக்கு, 10 அடி ஹைட்ல இருக்கு.
ம் ம்.
லென்த் வந்து சேம் 164 அடி. இது பாத்தீங்கன்னா 5 அடி ஹைட் எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 1400 ரூபா. அதே 10 அடி ஹைட்ல எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு 2800 ரூபா வரைக்கும் வரும் ஒரு ரோல்.
ஓகே. ம். ஓகே. இதுலேயே வந்து சைஸ் வந்து நிறைய இருக்குது. இதுல சைஸ் ஒரே மாதிரி,
சைஸ் ஒரே மாதிரி தானே வரும். இது குவாலிட்டி தான் டிஃபர் ஆகும்.
சைஸ் ஒரே மாதிரி தான் இருக்குது.
ஆமா, சைஸ் ஒரே மாதிரி தான் வரும்.
ஓகே.
5 அடி 10 அடி ஹைட் மட்டும் டிஃபர் ஆகும். லென்த் ஒரே மாதிரி இருக்கும். 164 164 ஹைட் மட்டும் டிஃபர் ஆகும்.
லென்த் ஒரே மாதிரி இருக்கும், ஹைட் மட்டும் டிஃப்ரெண்ட் ஆகும்.
5 அடி 10 அடி ரெண்டு இதுல வருது.
ஓகே
அதே மூணு இதுல குவாலிட்டியில பிரியும்.
ஓகே. இது பார்க்கலாங்களா?
50 75 பாத்துக்கலாம்.
ஏன்னா பார்த்தா தெரியும் மக்களுக்கு. சைஸ் மட்டும் அதை அப்படியே காட்டுங்க, சும்மா அப்படியே காட்டுங்க, பிரிச்சு கூட அப்படியே நீங்கள் சொல்லுங்க. 50 70 அப்படின்னு சொல்லிடுங்க.
இது வந்து 75% தான்.
இது ஃபுல்லாக 75%, 70 75.
75.
ஓகே. இது ஃபுல்லாக 75%ங்களா?
ஆமாண்ணா.
Okay okay. இன்னும் லென்த் வராது.
லென்த் வந்து 10 அடி.
லென்த் நான் கேட்குறேன், இரு இருங்க, நான் சொல்லிடுறேன்.
லென்த் வந்து 164 அடி.
லென்த் எவ்வளோ வருங்க?
லென்த் வந்து 164 அடி வரும்.
164. ஓகேங்க.
வந்து ஹைட் வந்து 10 அடி வந்துருவோம்னா இதுல 5 அடி வருது.
ஓ சூப்பர். சரிங்க. அடுத்து இதுவும் அதே தான், அப்படியே சொல்லிடுங்க, பிரிக்க வேணாம்.
அதுக்கப்புறம் இது பாத்தீங்கன்னா 90% தான்.
ஓகே.
சுத்தமாவே தெரியாது என்ன போட்டாலும்.
ம்.
இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு 10 அடியில தான் வரும்ண்ணா.
10 அடி வரும். ஓகே.
10 அடி தான் வரும். லென்த் அதே மாதிரி 164 அடி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 3800 ரூபாண்ணா ரோல்.
160. வெறும் 3800.
வெறும் 3800 ரூபா.
ஃபுல்லாக இந்த ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுக்குறீங்க.
ஃபுல் ஹோல்சேல் தானே.
பரவாயில்ல. ஓகேங்க. ரொம்ப கம்மியாக இருக்குதுங்க. வேறு எதுவுமே இந்த ரேட் கொடுக்க மாட்டாங்க.
சீப் அண்ட் யாருமே கொடுக்க மாட்டாங்க.
ஆனால் உங்கள் கடையில் தான் இந்த ரேட் கொடுக்குறீங்க.
ரொம்ப சீப் அண்ட் பெஸ்டா கொடுத்து.
சூப்பர். ஓகேங்க. இது ஃபுல்லாகவே காருங்களா ப்ரோ? அதெல்லாம் எல்லாமே?
இது வந்து கார் கவர்ஸ்ண்ணா.
சரிங்க. ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா 2x2 மேட்டினா.
2x2. ஆ.
இதுல பாத்தீங்கன்னா நம்மளுக்கு சின்ன வண்டியில இருந்து பெரிய வண்டி எல்லாத்துக்கும் இது எல்லா இதுக்கும் இருக்குண்ணா.
ஓகே. சைஸஸ் இருக்கு.
எல்லா சைஸஸ்லயும் இருக்கு. இது வந்து ஆல்டோக்கு பாத்தீங்கன்னா இப்போ 600 ரூபாயில ஸ்டார்டிங்னா.
ம். ஓகே.
அதே இனோவாக்கு பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்ட கிட்ட 1000 ரூபா வந்துரும்.
ம்.
அதுல டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸ் மாறும்போது ஒரு 50 ரூபா 100 ரூபா 50 ரூபா 100 ரூபா ஏறிட்டே போகணும். 600 ரூபாலேருந்து 1000 ரூபா வரைக்கும் குவாலிட்டி இருக்கு இதுல.
ஓகே. ம்.
அதே இது மிலிட்ரி டைப்ல பாத்துட்டீங்கன்னா இது வித் மிரர் வந்துடும் நம்மளுக்கு.
ஓகே. இது வந்து ஃபுல்லாகவே என்ன மெட்டீரியலுங்க இது?
மிலிட்ரி டைப், மிலிட்ரி டைப்னா உள்ள கோட்டிங்கோட வந்துடும். உள்ள டெஃப்லான் கோட்டிங், மேல மிலிட்ரி கிளாத்.
கோட்டிங்கோட. Okay okay. இதுவும் நல்லா லைஃப் வருங்க.
சூப்பரா வரும்ண்ணா இது.
சூப்பர். ஓகேங்க. இது ஃபுல்லாகவே மிலிட்ரி கலர் தான்.
இது ஃபுல்லா மிலிட்ரி கலர்
இது கொஞ்சம் ஓப்பன் பண்ணி காட்டு. சரி, பார்க்கலாம் கொஞ்சம். அப்படியே
தான். அவ்வளவுதான்.
அப்படி கேமரா காட்டுறேன். இது ஃபுல்லாகவே மிலிட்ரி கலர் தாங்க இது.
ஆமாண்ணா.
ஓகே. இது என்ன சைஸ்ங்க இது?
அதான் இதுலயும் எல்லா சைஸ்லயும் இருக்குண்ணா.
Okay okay. இல்லை, இது சைஸ் கேட்குறேன், சைஸ் கேட்கல.
ஆல்டோல இருந்து இனோவா, ஆல்டோல இருந்து இனோவா வரைக்கும் எல்லா சைஸும் இருக்குண்ணா.
அது ஆல்டோலேருந்து சைஸ் இருக்குங்களா இது? Okay super. அடுத்தது
இது வந்து ஸ்டார்டிங் பார்த்தீங்கன்னா 1400 ரூபாலேருந்து ஒரு 2000 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா ரேட்.
ரேட்டு.
நெக்ஸ்ட் வந்து இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சில பேர் துணியிலே கேட்பாங்கண்ணா.
ம்.
இது துணியிலே வாட்டர் ப்ரூஃப் ஐட்டம் தான்.
இது வாட்டர் ப்ரூஃப் ஐட்டம்.
ஆமாண்ணா, உள்ள கோட்டிங்கோட வந்துடும் பாருங்க, சும்மா எலாஸ்டிக் மாதிரியே இருக்கு.
ம். நல்லா இழுத்தாலும் ஒன்றாகாது. எலாஸ்டிக் நல்லா ஃபுல் எலாஸ்டிக்.
இதுல வந்து வண்டி வண்டி கலர் டிஃபர் ஆகும் உங்களுக்கு.
ஓகே. இது இழுத்தாலும் கிழியாது, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும்.
கிளியர், நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கும்.
ம். ஓகேங்க.
உங்களுக்கு இது பாத்தீங்கன்னா 1500 ரூபாலேருந்து 2200 ரூபா வரைக்கும் இருக்குண்ணா.
ஓ சூப்பர்.
1500 ஸ்டார்டிங் சைஸ்னா அதே அப்படி ரேட் ஏறிட்டு போகும்.
ம்.
வண்டி மாறினா ரேட் ஏறிட்டே போகும்.
ஓகே. இதுலேயே கலர்ஸ் நிறைய இருக்குங்களா?
கலர்ஸ் இதுதாங்க.
கலர்ஸ்.
இதுல மட்டும் கலர் டிஃபர் ஆகும் உங்களுக்கு. வண்டி தகுந்த கலர் டிஃபர் ஆயிட்டே போகும்.
ஓகேங்க, சூப்பர். ஓகே. இது ஃபுல்லாக பைக் யூஸ் பண்ணுற கவர்னா?
ஆமாண்ணா, bike covers.
Okay okay. இதெல்லாம் எவ்வளோ சைஸ் வருதுங்க ரேட்டு?
ஆனா இது வந்து 200லேருந்து இருக்குண்ணா.
200லேருந்து இருக்குது.
இது பாத்தீங்கன்னா 200.
ம்.
இந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னா ஒரு 250.
250,
அதே இதுல பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு 380 வரும்ண்ணா.
380.
அதே மிலிட்ரி கிளாத்ல பாத்தீங்கன்னா ஒரு 500 ரூபா வரும்.
ஓகே. இதில் ஒரு 4 கலர் தான் வருங்களா?
500. நாலு கலர். இதெல்லாம் டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ்ண்ணா.
டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ், கலர் ஆப்ஷனில் ஃபுல்லாகவே டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ்.
டிஃப்ரெண்ட் குவாலிட்டிஸ் different.
சரிங்க, ஓகேங்க. இதில் வந்து சைஸ் வந்து நம்ம
புல்லட் தவிர எல்லா வண்டிக்கும் இது போட்டுக்கலாம்னா புல்லட்டுக்கு ஒரு 30 rupees extra ஆகும்.
அதான் எல்லா பைக்கும் இது போடலாங்களா கவரு?
எல்லா பைக்கும் இருக்குண்ணா.
சரிங்க.
ஆனா இது வந்து ஸ்கூட்டில இருந்து பல்சரு பைக்ஸ் போட்டுக்கலாம்.
ம்.
நான் கேடிஎம் புல்லட் அந்த மாதிரி பெரிய வண்டிக்குன்னா அது டிஃபர் ஆகும்.
அதுக்கெல்லாம் போடும்.
நான் அதுக்கு ஒரு 30 rupees extra வரும் எல்லா கவர்லையும்.
டிஃபர் ஆகும். ஓகே. ம். 30 rupees extra வரும்.
ஆமா
ஓகே. இது என்ன பெல்ட்டுங்களா?
ஆமாண்ணா.
ம்.
இது வந்து வண்டிக்கு இப்போ கயிறெல்லாம் கட்டுறது இல்லைண்ணா. மெயினா பெரிய லாரி இருந்தா இந்த பெல்ட் இதே பெல்ட் மாதிரி போட்டுறாங்க.
ஆமாங்க.
மிஷின்ல இருந்து ஒரு டைட் பண்ணா முடிஞ்சது.
ஓகே.
இது வேலை ஈஸி பண்ணிடலாம். இதுல 10 மீட்டர் வருது, 8 மீட்டர் வருதுண்ணா.
ம்.
8 மீட்டர் பெல்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 450 தான்.
ஓகே.
அதே 10 மீட்டர் பெல்ட் பாத்தீங்கன்னா உங்களுக்கு 520 ரூபா வரும்.
ஓ சூப்பருங்க. ஓகே. இதுலேயே சைஸ் வருதுங்களா?
அதான் 8 மீட்டர் 10 மீட்டர் ரோல்.
8 மீட்டர் 10 மீட்டர். ஓகேங்க, சூப்பர்.
இது வந்து ரெயின் கோட் பான்ச்சோண்ணா.
ம்.
இந்த மழை வந்தா நம்ம போடுவாங்கல்ல பிளாஸ்டிக் ரெயின் கோட், அதே மாதிரி இது வந்து ஆனா ஒட்டுக்காத எடுக்கணும்.
ஆமாங்க. ம்.
ஒரு 10 பீசஸ் 20 பீசஸ் எடுத்தாதான் 80 rupees per piece வரும்.
8 rupees. Okay. இது எதுக்கு நான் யூஸ் பண்ணுறது?
ஆனா இது வந்து நூடுல்ஸ் மேட்னா.
சரிங்க.
கார் டெக்கரேஷன், கார் கீழே மேட் மாதிரி போடுவாங்கல்ல, அந்த யூஸ் போகணும்.
ஆமாங்க. ஆ.
இது வந்து பாத்தீங்கன்னா இதுல 12 mm இருக்கு, 18 mm இருக்கு.
இதில் 12 mm 18 mm இருக்குங்களா?
ஆமா, 12 mm பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 55 ருபீஸ்னா.
ஓகே. ஓ சரிங்க.
வெறும் 55 rupees square feet. அதே 18 mm பாத்தீங்கன்னா உங்களுக்கு 85 rupees வரும் ஸ்கொயர் ஃபீட்.
Okay okay.
Cross மேட்னா புல்லு மேட் சொல்லுவாங்க. இது 25 mmனா டெக்கரேஷன் பர்பஸ். அதே வண்டி கார் டெக்கார்ஸ், கார் கீழே இருக்க மேட் மாதிரி போடுறதுக்கு யூஸ் பண்ணுவாங்க.
இது ஃபுல்லாகவே டெக்கரேஷன் பர்பஸ் தான் யூஸ் பண்ணுறது.
டெக்கரேஷன் பர்பஸ்க்கு கார் கீழே போடுறதுக்கு, நம்ம வீட்டுக்கு இல்ல கீழே போடுறதுக்கு எல்லாம் யூஸ் போகும்.
ஆ சூப்பர்
இதுல 2 அடி ரோல் வருது, 4 அடி ரோல் வருது. இதுலயும் இதுலயும் இதுலயும்.
சூப்பர். Tarpaulin சம்மந்தமாக எல்லாமே வந்து சார் வீடியோ வந்து டீட்டெயிலாக சொல்லியிருப்பாரு. சார் வேறு என்ன சார் சொல்ல வரீங்க?
நம்ம ப்ராடக்ட்ஸ் வந்து HDP products, LDP products, car covers, bike covers, shade nets, belt, poncho. அதுக்கு ரிலேட்டட் என்ன டவுட் இருந்தாலும் என்ன குவரி இருந்தாலும் ஃபோன் பண்ணுங்க. இல்லை வாங்கணும்னாலும் ஃபோன் பண்ணுங்க, டெக்ஸ்ட் பண்ணுங்க, வாட்ஸ்அப் பண்ணுங்க.
ஓகே சார் வந்து வீடியோவில் வந்து டீட்டெயிலாக வந்து எல்லாமே வந்து தார்பாலிலேருந்து கார் கவர்லேருந்து plus bike cover, lorry cover எல்லாமே வந்து வீடியோ டீட்டெயில் சொல்லியிருப்பாரு. சாரோட நம்ம வந்து ஸ்க்ரீனில் கொடுத்துருப்போம், கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் அட்ரஸ் லொக்கேஷனாக கொடுத்துருப்போம். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். உங்கள் சாயிரும். பை.